சரவணபவ. முருகா என நினைத்தால் துதித்தால் முக்தி வரும், பக்தி தானாய் வரும், சக்தி உம்மை தேடி வரும். அறுபடையில் பழனியாண்டவரை நீ நினைக்கும் போது துன்பங்கள் அறவே மறைந்துவிடும், அல்லல்கள் குறைந்துவிடும், கடன்கள் தீர்ந்துவிடும். முருகா, திருச்செந்தூர் என் அப்பன் செந்திலாண்டவரை நீ நினைத்தால் பெரும் பணக்கார யோகம், இன்பம் பெருகி மெகா தனயோகம் கிட்டி சந்தோஷமாய் உன் வாழ்க்கை பெருகிவிடும். என் அப்பன் திருத்தணி முருகப்பெருமானை நித்தம் நினைத்தார் திருவாளர் மாண்புமிகு பட்டியலில் பெயர் பெறக்கூடிய மாபெரும் சபைதனில் வரக்கூடிய ராஜாதி ராஜயோகம் உனக்கு கிட்டும். என் அப்பன் சுவாமிமலை சுவாமிநாத பெருமாளை நீ நித்தம் நினைத்தான் ஞானம் பெருகி அறிவுச்சுடராய் உலகத்தை ஆளும் சபைதனில் வலம் வரலாம். என் அப்பன் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை நித்தம் நினைத்தா சந்தோஷம் பெருகி குதூகலம் பெருகி கொண்டாட்டம் பெருகி வாழ்க்கை எப்பொழுதும் இன்பமயமாய் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். என் அப்பன் திருப்பரங்குன்றம் திருமுருகனை நினைத்தால் உன் வாழ்வில் என்றும் முதன்மை, எங்கும் முதன்மை ஏற்பட்டு வாழ்வில் உன்னத நிலை ஏற்பட்டு உலகத்தின் உயர உச்சாணி கொம்பத்தில் உயரக்கூடிய ராஜ யோகம் ஏற்படும். ஓம் சரவண பவ.